ஆண்டிப்பட்டி மாவூற்று வேலப்பர் கோவில் chithirai முதல் நாள் திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் வேல் அலகு குத்தியும் ஊர்வலமாக வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மாவூற்று வேலப்பர் கோவில் மலைக்கோவிலில் இன்று chithirai முதல் நாள் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவிலில் நேற்று இரவு முதல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, பறவை காவடி உள்ளிட்ட காவடிகள் எடுத்து ஆண்டிப்பட்டியிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரம் கால்நடையாக நடந்து வந்து தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினார்கள். கோவிலில் மாவூற்று வேலப்பர் முருகன் ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்தார். மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வேல் அலகு குத்தியும் மொட்டை மாடி அடித்தும் மொட்டை எடுத்தும் அன்னதானம் வழங்கியும் தங்களது நேர்த்தி கடன்களை செலுத்தினார்கள். விழாவிற்கு வரும் பக்தர்களுக்காக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, பேரையூர் மற்றும் theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், theni, கம்பம், போடி பகுதிகளில் இருந்தும் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பகுதியில் இருந்தும் 50க்கும் மேற்பட்ட அரசு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. விழாவில் ஆண்டிப்பட்டி பகுதியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் கூடியதால் இன்று வேலப்பர் கோவிலில் சாமியை வழிபட 2 மணி நேரம் தாமதமானது.
போட்டோ எடுத்துங்க.